பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்த ஆவியானவர் ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினாலிலே உங்களுடைய வரங்களையும் உங்களுடைய பக்தியையும் விசுவாசத்தையும் காத்து கொள்ளும்படியாக ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறார் என்று தீமோத்தேயுக்கு பவுல் எழுதுகிறார். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பதினாலு, அந்த ஆவியானவர் தாமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நல்ல அந்த ஈவை, நல்ல வரங்களை பாதுகாத்து கொள்ளுகிறார். எனக்கு அருமையானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் அந்த ஏ ப பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினோரு வசனம் வரைக்கும் அந்த ஆவியானவர் அந்த ஒம்பது வரங்களை தருகிறார். ஞானத்தின் வரம், புத்தியின் வரம், பகிர்ந்து பகிர்ந்து பார்க்கிற வரம், விசுவாசத்தின் வரம், குணமாக்குகிற வரம், அற்புதம் செய்யும் வரம், தீர்க்க தரிசன வரம், அதை அர்த்தத்தை சொல்லுகிற வரம். அது மாத்திரமல்ல, அந்நிய பாஷையின் வரம், அந்நிய பாஷையின் வரம், அதை அர்த்தத்தை சொல்லுகிற வரம், தீர்க்க தரிசன வரம், ஒன்பது வரங்கள் ஆவியானவர் தருகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதினொன்று வரைக்கும். எனக்கு அருமையானவர்களே, அது மாத்திரமல்ல, வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ரோமர் ஐந்து ஐந்து, உங்கள் உள்ளத்திலே அந்த ஆவியானவர் வரும்போது இயேசு கிறிஸ்து சிலுவையில் காட்டின அந்த அன்பு, அந்த தெய்வீக அன்பு, பரலோகத்தின் தெய்வீக அன்பு, அந்த பிதாவின் அன்பு உங்கள் இருதயத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் எல்லா இடங்களிலும் இயேசு கிறிஸ்துவின் அன்பை பிரதிபலிக்கிற ஒரு காரியமாய் மாறும். அதை தானே அப்போஸ்தலர் ஒன்று எட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்படுது? பரிசுத்தம் உங்கள் மீது வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலேயும் யூதாவிலேயும் சகரியாவிலும் எல்லா இடங்களிலேயும் பூமியின் கடைசி பரியந்தமும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சியாயிருப்பார்கள். ஆண்டவருக்கு சாட்சியாயிருக்கும்படி அந்த ஆவியானவர் உங்கள் மீது வந்து இறங்குகிறார். எனக்கு அருமையானவர்களே, எவ்வளோ அருமையான வசனம், எவ்வளோ அருமையான வசனம். யோவான் மூணு முப்பத்தி நாலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவை நேசித்த அந்த இயேசு கிறிஸ்துவின் மீது அளவு கடந்த அவர் அளவு கடந்த அபிஷேகத்தால் நிரப்பினார். தேவனால் அனுப்பப்பட்டவர் அவர். அவர் தேவனுடைய வார்த்தையை பேசுகிறார். மீது அளவு கடந்த எண்ணிக்கை கடக்காத அளக்க முடியாத அளவுக்கு அபிஷேகம் வந்து இறங்கினது. ஏசாயா ஐம்பத்தொம்போது பத்தொம்போது கடைசி பகுதி என்ன சொல்றது? வெள்ளம் போல் சத்துரு வரும்போது உனக்கு விரோதமாக பரிசுத்த ஆவியானவர் வெற்றி கொடி நாட்டுகிறார். எனக்கு அருமையானவர்களே, வெற்றி கொடி நாட்டுகிறார். ஆகையினால் நம் நடுவில் இருக்கிற அந்த தீர்க்கதரிசி வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? எகிப்து தேசத்தில் உங்கள் நடுவிலே நான் அந்த பரிசுத்தாவினர் கொடுத்து அனுப்பினது போல உங்கள் நடுவிலே பரிசுத்தாவினர் இருப்பார். தீத்திலே அந்த சம்பூர்ண பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது பொழிந்தருளுவார். பரிசுத்த ஆவியானவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்புக் கொடுங்கள். ஆவியிலே நிரப்பப்படுங்கள். தேவ நாம மகிமைக்காக தேவன் உங்களை எடுத்து பயன்படுத்துவார். இயேசுவின் நாமம் எங்கும் பரவும். இயேசு நாம மகிமைக்காக தேவன் உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை பயன்படுத்துவார். ஒப்புக் கொடுங்கள், ஆவியிலே நிரம்புங்கள், ஆவியானவரை குறித்து கற்றுக்கொள்ளுங்கள். God bless you.